ஏஜிஎஸ் கல்பாத்திய சகோரம் வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜயின் the greatest of all time வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
பொய் சொல்லி கூட டிவோர்ஸ் வாங்குற அந்த மாதிரி கேசஸ் கூட பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது கேசஸ்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களா?
love பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா, அவர் தான் அந்த பொண்ணை எல்லாருமே படிக்க வைக்கிறாரு, எல்லா விஷயங்களும் பண்றாரு. ஆஃப்டர் the marriage பார்த்தீங்கன்னாலுமே அவர் தான் எல்லாமே அந்த பொண்ணை டேக் கேர் பண்ணிட்டு இருக்காரு. ஐடி ஒர்க் போக போக அந்த பொண்ணோட ஆட்டிடியூட் எல்லாம் மாற ஆரம்பிக்குது. அந்த பொண்ணும் கொஞ்சம் வசதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வீட்டு வேலை பார்க்கறதுலேருந்து எல்லாத்துக்குமே வீட்டுக்கு ஆள் வச்சுட்டாங்க. வீட்டு வேலை பார்க்கறதுக்கு ஆள் வச்சுட்டு இந்த பொண்ணோட வந்து இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா அவுட்டிங் போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட இதே மாதிரி சுற்றிட்டு இருந்திருக்கா. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே தான் இவருக்கு தெரிய வருது அந்த பொண்ணுக்கு வந்து affair ஏற்பட்டிருக்கு. இந்த குழந்தைங்க லைஃப் முக்கியம். ஸோ நான் அந்த இந்த விஷயத்தை அப்படியே விட்டுரு, நீ ஒர்க் கூட நின்றுடு, நம்ம நம்ம வீட்டே கூட நம்மளே கூட பார்த்துக்கலாம், நீ ஒர்க் போகாத அப்படின்றாரு. இந்த இந்த லேடி என்ன பண்ணுறாங்க, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அதை கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் ஆண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. எந்த ரேஞ்சுனா, பெண்கள் எப்படி இருக்காங்கன்னா, ஒரு சின்ன விஷயம் வந்தாலே அந்த மேரேஜ் லைஃபையோ சரி, இல்லை எதனா ஒரு விஷயம் சரி, எண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற முடிவுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ இந்த கேஸில் கடைசியாக என்ன ஆச்சுன்னா, இவர் வந்து ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்காக இல்லாத பர்சன் தான். அந்த லேடி பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலி நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்காங்க. ஸோ அவருக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா, மெயின்டெனன்ஸ் கிளைம் பண்ணி கொடுத்தோம். சப்போஸ் ஆண் வந்து கோர்ட் சொல்லியுமே வாழாமல் இருக்காங்க அப்படின்னும் போது, ஆண் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் அந்த பொண்ணுக்கு டபுளாக கொடுக்குற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட அட்வொகேட் ஹரிணி தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், thank you. இப்போ டிவோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்களுக்காக நடக்குது. அதில் வந்து பொண்ணுங்களுக்கு சாதகமாக வந்து சில விஷயங்கள் இருக்குது, பசங்களுக்கு பாதகமாக சில விஷயங்கள் இருக்குது. பொய் சொல்லி கூட டிவோர்ஸ் வாங்குற அந்த மாதிரி கேசஸ் கூட பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது கேசஸ்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களா?
இந்த டிவோர்ஸ் கேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ரொம்ப வருஷமாக love பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
Love marriage.
Love marriage love marriage பண்ணி நல்லபடியாக love பண்ணும்போது நல்லா தான் இருந்து மேரேஜ் பண்ணுறாங்க. பையன் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக ஒர்க் பண்ணுற ஒரு பையன் தான். பொண்ணை படிக்க வச்சதுலேருந்து எல்லாமே இந்த பையன் தான் பண்ணுறான். love பண்ணும் போதும் அந்த பையன் தான் அந்த பொண்ணை எல்லாமே பார்த்துக்கிறான். ஆஃப்டர் the marriage பார்த்தீங்கன்னா அவன் அந்த பொண்ணை படிக்க வைக்கிறாரு. love பண்ணும் போதும் பார்த்தீங்கன்னா அவர் தான் அந்த பொண்ணை எல்லாருமே படிக்க வைக்கிறாரு, எல்லா விஷயங்களும் பண்ணுறாரு. ஆஃப்டர் the marriage பார்த்தீங்கன்னாலுமே அவர் தான் எல்லாமே அந்த பொண்ணை டேக் கேர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஒரு நல்ல நல்லா தான் இருக்காங்க கப்புள்ஸ். அந்த கப்புள்ஸுக்கு எல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு. ரெண்டு குழந்தையும் பார்த்தீங்கன்னா ட்வின்ஸ். ஸோ நல்லபடியாக தான் லைஃப் போயிட்டு ஒரு couple love marriage life style எப்படி போகுமோ நல்லா போயிட்டு இருந்திருக்கு. இவர் தான் படிக்க வச்சு எல்லாமே இவர் தான் பண்ணாரு. பண்ணி அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல ஒரு ஐடியில நல்ல பிளேஸ்மெண்ட் கிடச்சிருச்சு. ஐடி ஒர்க் போக போக அந்த பொண்ணோட ஆட்டிடியூட் எல்லாம் மாற ஆரம்பிக்குது. அவரோட அவர் முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிக்குது. எப்பவுமே வந்து மார்னிங் போயிட்டு ஈவினிங் சீக்கிரமா வரவங்க ரொம்ப லேட்டாக வர ஆரம்பிக்கிறது, நிறைய அவுட் அவுட்டிங் போகிறது ஃப்ரெண்ட்ஸோட, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாறுறதை இவர் பார்க்குறாரு. ரெண்டு குழந்தைங்க இருக்கு. ரெண்டு குழந்தைங்க இருக்கும் போது கூட அந்த குழந்தைங்க மேலே இருக்க அந்த பாசமும் சரி பார்த்துக்கிறதும் சரி அந்த லேடிக்கு மாறு மாற ஆரம்பிக்குது.
இவர் தான் வந்து ஒர்க் போயிட்டு வந்துட்டு அந்த குழந்தைய பாத்துக்கிறாரு. ஆஃபீஸ் போகும்போதும் இவர் கூட்டிட்டு போற மாதிரி இருக்கு. ம் இவர் ஓன் பிஸ்னஸ் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு.
குழந்தைங்களையுமா? ஆ.
ஸோ எல்லாமே வந்துட்டு இவர் தான் ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கு. அந்த பொண்ணும் கொஞ்சம் வசதி வந்துட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை பார்க்கறதுலேருந்து எல்லாத்துக்குமே வீட்டுக்கு ஆள் வச்சுட்டாங்க. வீட்டு வேலை பார்க்கறதுக்கு ஆள் வச்சுட்டு இந்த பொண்ணோட வந்து இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா அவுட்டிங் போறது ஃப்ரெண்ட்ஸோட இதே மாதிரி சுத்திட்டு இருந்திருக்கா. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலதான் இவருக்கு தெரிய வருது அந்த பொண்ணுக்கு வந்து affair ஏற்பட்டிருக்கு, அவர் ஒர்க் பண்ண இடத்துல affair ஆயிருக்கு அந்த பொண்ணுக்குன்ற விஷயம் இவருக்கு தெரிய வருது. தெரிய வந்துமே இவர் என்ன பண்ணிருக்காரு, ரெண்டு குழந்தை இருக்கு அப்படின்றதுனால இந்த மேரேஜ் லைஃபை விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டுமே ரொம்ப இறங்கி பேசியிருக்காரு. நீ வந்து affair இருந்ததை நான் பார்த்துட்டேன் என் கண்ணாலேயே, இது வந்து இதோட ஸ்டாப் பண்ணிக்கோ, நமக்கு அடுத்து லைஃப் இருக்கு, நானும் இது நடந்ததை ஒரு கெட்ட கனவா மறந்துடுறேன், எனக்கு நீ ரொம்ப முக்கியம், அதே மாதிரி குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க இருக்கு, ரெண்டு குழந்தைங்க லைஃப் முக்கியன்றதை பத்தி இவர் சொல்றாரு. ரெண்டு குழந்தைங்க லைஃப் முக்கியம், ஸோ நான் அந்த இந்த விஷயத்தை அப்படியே விட்டுரு, நீ ஒர்க் கூட நின்னுடு, நம்ம நம்ம வீட்டையே கூட நம்மளே கூட பாத்துக்கலாம், நீ ஒர்க் போகாத அப்படின்றாரு. இந்த இந்த லேடி என்ன பண்றாங்க, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அதை கண்டினியூ ஆயிட்டே இருக்கு.
அந்த affair வச்சு ஓகே.
affair கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. இது ரொம்ப அதிகமா ஆரம்பிக்குது. அந்த affair கூட வெளில போறது, நிறைய விஷயங்கள் நடக்கிறது, அந்த மாதிரி ஆகி ஆகி கடைசியா ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அவரால் இதை தாங்கிக்கவே முடியல. எவ்வளோ சொல்லியுமே இவ்வளோ நடக்குது அப்படின்னும் போது கடைசியா ஒரு கன்க்ளூஷனுக்கு வராரு. ஓகே நம்ம டிவோர்ஸ் வாங்கிடலாம், இதுக்கு மேல முடியாது, எவ்வளோ சொல்லியுமே நடக்கும் போது நம்ம டிவோர்ஸ் வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி டிவோர்ஸ் வாங்குறதுக்கு வராரு. டிவோர்ஸ் வாங்கும் போது கூட பாத்தீங்கன்னா டிவோர்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி அவர் நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கிறாரு. அந்த பொண்ணோட சேர்ந்து வாழணுன்றதுக்காக ஏகப்பட்ட முயற்சி எடுக்கிறாரு. ஆக்சுவலி நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியுதான்னு எனக்கு தெரியறதில்ல. இப்ப நான் ஹேண்டில் பண்ற டிவோர்ஸ் கேஸ்லேயே பாத்தீங்கன்னா பெண்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க தான், அது இல்லைன்னு கிடையவே கிடையாது. ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல ஆண்கள் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. எந்த ரேஞ்சுனா, பெண்கள் எப்படி இருக்காங்கன்னா ஒரு சின்ன விஷயம் வந்தாலே அந்த மேரேஜ் லைஃபையோ சரி இல்லை எதனா ஒரு விஷயம் சரி எண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற முடிவுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஆனா ஆண்கள் என்ன பண்றாங்கன்னா மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னாலோ இல்ல ஒரு கமிட்மெண்ட்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னாலுமே அதை திருப்பி அதை வந்து மேரேஜ் லைஃப் ஆயிட்டாலும் சரி இல்ல கமிட்மெண்ட்குள்ள வந்துட்டாலும் சரி அந்த கமிட்மெண்ட்டை கரெக்டா கொண்டு போகணுன்றதுக்காக நிறைய முயற்சி எடுக்கிறாங்க. அதை வந்து டக்குன்னு வந்து விடுறது இல்ல. பட் பெண்கள் நம்ம என்ன பண்றோம்னா டக்கு டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து, நான் எல்லாருமே சொல்ல ஒரு சில பெண்கள் தான் சொல்றேன், டக்கு டக்குன்னு முடிவு எடுத்து இந்த மேரேஜ் லைஃப் எனக்கு வேண்டாம் அப்படின்ற முடிவை அதிகமா பெண்கள் இந்த காலத்துல எடுக்க வர எடுக்கிறாங்க. மேபி அது ஒரு சில விஷயம் தப் கரெக்டாக தான் போகுது. Because domestic violence face பண்றாங்க அப்படின்னா எடுக்கிறது தப்பே கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் இருக்கும் போதும் சரி, இல்லைன்னா வந்துட்டு ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை ஹேண்டில் பண்ணாம டக்கு டக்கு டக்குன்னு நம்ம டிவோர்ஸ் வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு அதிகமான முடிவு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் முதல்ல டிவோர்ஸ்ன்ற வார்த்தையை விடுறாங்க ஆண்களோட. இப்போ நான் ஹேண்டில் பண்ண கேசஸ்லேயே பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் முதல்ல டிவோர்ஸ்க்கான ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. ஆண்களும் எடுத்து வைக்கிறாங்க தான், இல்லைன்னு கிடையாது. பட் மெஜாரிட்டி வைஸ்ன்னு ஒன்று இருக்கும்ல, பெண்கள் தான்.
பெண்கள் தான்.
ஸோ இந்த கேஸ்ல கடைசியா என்ன ஆச்சுன்னா இவர் வந்து ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்கா இல்லாத பர்சன் தான். அந்த லேடி பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலி நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்காங்க. ஸோ அவருக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா மெயின்டெனன்ஸ் கிளைம் பண்ணி கொடுத்தோம். இந்த விஷயம் தாராளமாவே பண்ணலாம்.
அப்படி பண்ணலாமா?
பட் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. எந்த அளவுக்கு வந்து ஒரு பெண் வந்து மெயின்டெனன்ஸ் வாங்கலாமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களும் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் வாங்க முடியும்.
சரி, நம்ம லாஸ்ட் டைம் வந்து பேசியிருந்தோம் அதை பத்தி. ஏன்னா வந்து ஒரு ஆண் கிட்ட இருந்து ஒரு பெண் வந்து டிவோர்ஸ் வாங்கும்போது அந்த மெயின்டெனன்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணி கொடுக்குறாங்க.
இதே வந்து ஒரு பெண் முன் வந்து எனக்கு டிவோர்ஸ் வேணும் என் ஹஸ்பண்ட் கிட்ட இருக்கிறப்போ அந்த ஆணுக்கு வந்து எதுவுமே கிடைக்காது. இது நம்ம லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தோம், கிடைச்சா நல்லா இருக்குன்னு. இது இருக்கதே இப்போதான் நிறைய பேர் தெரிய வரும்னு நினைக்கிறேன். நல்ல விஷயம்.
இல்ல மெயின்டெனன்ஸ் வந்து தாராளமாவே கிடைக்கும். பட் வந்து எல்லா எல்லா டைமும் கிடைச்சிடாது. அதுக்குன்னு சில சர்க்கம்ஸ்டன்சஸ் இருக்கு. ஒரு வேளை கல்யாணம் பண்ணிட்டு வாழும் போதே அந்த ஆண் வந்து அந்த பெண்ணை டிபெண்ட் பண்ணி தான் இருந்திருக்காங்க. அந்த ஆணுக்கு வேற வழி இல்ல, ச-, சம்பாதிக்கிறதுக்கான வழி இல்ல அப்படின்னும் போது தாராளமா மெயின்டெனன்ஸ் வாங்கலாங்க. அந்த விஷயம் நல்லதுதான் ஆக்சுவலி.
இப்போ இந்த பொண்ணு வந்து illegal affair வச்சிருக்காங்க. இவருக்கு தெரிஞ்சு சொன்னப்போ வந்து அவங்க வந்து ஒண்ணு டிவோர்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கணும். சரி சரின்னு சொல்லிட்டு illegal affair வச்சுட்டு இருந்திருக்காங்க. அது எப்படி என்ன கணக்கு?
ஏன்னா கண்டிப்பா வீடுன்னு ஒண்ணு வேணும். illegal affair வச்சிருக்கவங்க கிட்ட சும்மா வேணா நம்ம ஜாலியா போயிட்டு வரலாமே தவிர, கேர்ள்ஸ் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இந்த காலத்துல ஒரு சில கேர்ள்ஸ்ல என்ன பண்றாங்கன்னா, நமக்கு ஒரு ஹோம் வேணும், நமக்குன்னு ஒரு குடும்பம் வேணும், நமக்குன்னு ஒரு வீடு வேணும்ட்டு அது ஒரு தனி இதுல வச்சுட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ டிவோர்ஸ் வாங்கிட்டாங்களா ரெண்டு பேரும்? இப்போ குழந்தைங்க என்னாச்சு?
குழந்தைங்க பாத்தீங்கன்னா, குழந்தையோட கஸ்டடி பாத்தீங்கன்னா இப்ப அம்மா கிட்ட தான் இருக்கு ஆக்சுவலா.
இல்ல இப்போ ஆனா அவங்க அம்மா ஒரு இல்லீகல், அவங்க அப்பா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்துக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்க. அப்படி இருக்கப்போ அவங்க அம்மாட்ட எப்படி அந்த குழந்தைங்க இருக்கும்?
குழந்தை வந்து ட்வின்ஸ் நான் சொன்னேன். குழந்தையோட வயசு ரொம்ப கம்மி. குழந்தைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மூணு வயசு தான் ஆகுது. குழந்தை வந்து அந்த சின்ன வயசுல வந்து அப்பா கிட்ட விட முடியாது. குழந்தைய அவங்க அம்மா தான் பாத்துக்கணும்.
ஓகே, அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி?
அவங்க அம்மா பாத்துக்கலாம் ரெடியா தான் இருக்காங்க. ஆனா அந்த அவங்களுக்கு அந்த affair இருக்கும் போது அந்த குழந்தையோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாம இருந்திருக்கு.
இப்போ வந்து இவர் என்னன்னாரு இவரு?
இவரு டிவோர்ஸ் ஆயிட்டுச்சு. டிவோர்ஸ் ஆயிட்டு இவரும் இப்ப சிங்கிளா தான் இருக்காரு. மேரிட் லைஃப்லாம் எதுவும் போல. குழந்தைய வந்து அப்பப்போ மந்த்லி ஒன்ஸோ இல்லைன்னா ட்வைஸோ வந்து பாத்துக்கிறாரு.
பட் இவர் வந்து ரொம்ப வந்து என்ன சொல்றது, அந்த ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆஹ் மெனக்கெட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலுமே அவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாங்க டிவோர்ஸ்ல.
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. இவர் நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. எப்படின்னா அந்த அந்த மேரேஜ் லைஃப்பை கொண்டு போகணுன்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணாரு. நிறைய விஷயங்கள் affair ன்னு தெரிஞ்சு எந்த ஒரு ஆணுமே விட்டு கொடுத்துட்டுலாம் போனதுலாம் ரொம்ப கம்மி தான். ஆனா இவர் நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்துட்டும் போனாரு. அதே மாதிரி மக்களுக்கு இன்னும் சில விஷயங்கள் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு வந்து கோர்ட் வந்து டிவோர்ஸ் வந்து கிராண்ட் பண்ண முடியுமோ ஒரு கப்பலுக்கு, அதே கோர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பலை சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்ல முடியும். ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஒரு கப்பிள்ஸ் இருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து கல்யாணம் ஆயிட்டதுக்கு அப்புறம் காரணமே இல்லாம, சண்டையும் இல்லை ஒரு பிரச்சனையும் இல்லாம வாழ மறுக்கிறாங்க அப்படின்னு இருக்கும் போது அந்த இன்னொரு பாஸ் பார்ட்னர் இருக்காங்களே, அந்த இன்னொரு பார்ட்னர் கோர்ட்டை அணுகி எனக்கு இவங்களோட வாழ வைங்க அப்படின்னு சொன்னோம்னா கோர்ட் வந்து ஆறு மாசமோ இல்லை ஒரு வருஷமோ நீங்க இவங்களோட வாழணும் அப்படின்னு கோர்ட் சொல்லுவாங்க. சப்போஸ் ஆண் வந்து கோர்ட் சொல்லியுமே வாழாம இருக்காங்க அப்படின்னும் போது ஆண் பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் அந்த பொண்ணுக்கு டபுளா கொடுக்குற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். ஒருவேளை பெண் வந்துட்டு வாழ மறு மறுக்கிறாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ரெண்டு பேருக்குள்ள சண்டை கிடையாது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது, எதுவுமே இல்லாம சும்மாவே வாழ மறக்கிறாங்க அப்படின்னும் போது பெண் மறுத்தாங்க அப்படின்னா பெண்ணுக்கு மெயின்டெனன்ஸ் கிடைக்கிறது நிறைய விஷயத்துல குறையலாம்.
இப்போ வந்து இந்த டிவோர்ஸ் வந்து அவங்க illegal affair வச்சதுனாலே, ஆனா வந்து இவங்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா அந்த பெண் இருந்ததுனால டிவோர்ஸ் கொடுத்துட்டு ஜீவனா இவருக்கு மெயின்டெனன்ஸ் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துட்டாங்க.
ஸோ இது நல்ல விஷயம்தான். ஸோ நிறைய விஷயங்கள் என்னோட பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
Thank you.
AGS Kalpathi S Aghoram வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜயின் the greatest of all time வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.